Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து சாதா ப்ளவுஸு ஈஸியாக ஒரு நாளைக்கு சாதா ப்ளவுஸ் தைச்சாலே 500 ரூவாய்க்கு சம்பாதிச்சிடலாம். இன்றைக்கான வீட்டில் தைக்கிற பெண்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஷெடியூல் பண்ணி நம்ம செஞ்சோம்னா ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் கூட தைக்கலாம். நம்மளோட வேலையை பொறுத்தது இல்லையா? மினிமமாக ஒரு 500 ரூபா வரைக்குமே கண்டிப்பாக தைக்கலாம் உட்காந்தோம்னா. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நார்மல் ப்ளவுஸ் தான், வெறும் நார்மல் சாதா ப்ளவுஸே தான். நான் உடம்பு முடியாதே ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். நல்லா இருந்தேன்னா இன்னும் நல்லா தைக்கலாம். பசங்களை பார்க்கணும், லன்ச்சு ப்ரிப்பேர் பண்ணுற வேலை, சாப்பாடு செய்கிற வேலை. வீட்டில் இருக்கும்போதுமே வந்து வீட்டில் தைக்கிறவங்களுக்கு நிறைய வெளியே இருந்து வருவாங்க ஆளுங்க. அதெல்லாம் எல்லாமே சமாளித்து இந்த வேலையில் ஈடுபடணும். எல்லாமே பெண்களுக்கு ஒரு சேலஞ்ச் மாதிரி தான் இது. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.